Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உஷ்ணமான கிரகம், மங்களக்காரகன் சொல்லலாம், பூமிக்காரகன் சொல்லலாம், பிராத்ருக்காரகன் சொல்லலாம். இந்த பிராத்ருன்னா என்ன அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் வந்து செவ்வாய் தான். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகிட்ட ஒற்றுமையே இருக்காது. ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் அந்த கிரகம். சில பேர் இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. இன்னும் கூட்டு குடும்பம் நிறையா இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் நல்ல ஆட்சியாக இருப்பார். ஆக பிராத்ருக்காரகன் செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் அவர் வந்து தனுசு ராசியில் இருக்கார். இப்போ 4/2/2024 முதல் அவர் வந்து மகர ராசிக்கு வரப்போகிறார். மகர ராசிக்கு வந்து 39 நாட்கள், அதாவது 13/3/2024 வரைக்கும் மகர ராசியில் ஜம்முன்னு உட்கார போகிறார். என்ன அப்படின்னா மகர ராசி அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் பகவான் உச்சம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக். என்ன, கடகத்தில் வந்து இந்த செவ்வாய் பகவான் நீச்சம், அப்படியே ஏழாவது பார்வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், மகரத்தில் வந்து உச்சம். ஏன் கடகத்தில் நீச்சம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதே மாதிரி இந்த மகரத்தில் உச்சம் அப்படின்னா மகரத்துக்கு யார் அதிபதி? சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் வேலையாட்களோட அதிபதி. அதாவது நிறைய வேலைக்காரங்க, வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் தான் ஆதிக்கமாக இருக்கும். அந்த வகையில் இவர் இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைத்தளபதி. இந்த படைத்தளபதி அங்கே போய் உட்காந்தன்னா உச்சமாகி எல்லாரையும் வேலை வாங்க வரணும். படைத்தளபதி எல்லாரோடையும் வேலை வாங்குறது தான். அதனால தான் அங்கே செவ்வாய் பகவான் உச்சமாறார். உச்சமாகி 39 நாட்கள் அங்கே இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார். அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போது உபஜய ஸ்தானத்தில் 3, 6, 10, 11 இருந்தால் ரொம்ப விசேஷமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா என்னதான் உஷ்ணமான கிரகம் அப்படி எப்படின்னாலும் மங்களக்காரகன், மங்களம் அப்படின்னாலே சுபம், சுபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர் செவ்வாய் பகவான். அதனால தான் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி உங்களுக்கு ஒரு தனி பதிவு கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன் அப்படின்னா இந்த 2, 4, 7, 8 இதிலெல்லாம் இருந்தாக்க செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறோம். லக்னத்துலேருந்து, சந்திரன்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோவா தேவையில்லை. ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் பார்க்கணும். அதனால தான் தோஷம்னு சொல்கிறது. ஆக இந்த மங்களக்காரகன் இந்த 39 நாட்கள் மகர ராசியில் உச்சம் அடைஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் அங்கே இருப்பார். ஒரு ராசிலையும் 35 நாள் 40 நாள் அந்த மாதிரி தான் இருப்பார். ஏன்னா சூரிய பகவானுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் செலவும் போயிட்டே இருக்கும். என்ன ஒரு சேமிக்கணும் அப்படின்னா பெரிய அளவில் சேமிப்பு இல்லை, வந்துக்கிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். ஆனால் என்ன ஒன்று, இந்த செலவை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் கொஞ்சம் அஷ்டமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பத்தெல்லாம் கொடுத்தார். குடும்பத்தில் சரி, உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, ஏன் அக்கம் பக்கம் நண்பர்கள் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு சில குழப்பங்கள், எடுத்த காரியங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு. என்ன ஏதோ உருட்டி புரட்டி நீங்களும் சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க. அந்த வகையில் அஷ்டமராசிலேருந்து விலகி இப்போ பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துக்கு வர்றார். 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தையார் வழி உறவுகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாதிரி தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு இந்த தடை தாமதங்கள் வில்லங்கங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது. சில இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா வாய்தா வாய்தா வாய்தான்னு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு, உங்கள் கைக்கு வரல. ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. சில பேர் வந்து இந்த குலதெய்வ பிரார்த்தனைகளெல்லாம் நிகழ்த்தணும்னு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அது கொஞ்சம் தள்ளி போயிட்டுருக்கு. அதெல்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறத்துக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்பா இப்போ தான் ஒரு நிம்மதி பெருமூச்சே விடுவீங்க. ஏன்னா நிறைய வேலை பளு, உங்களால் தாக்கு பிடிக்க முடியல எவ்வளோ. ஏன்னா சக ஊழியர்கள் ஒன்று வேலையை விட்டு போயிடுவாங்க, இல்லை அப்படின்னா லீவு போட்டுருவாங்க. அவங்க வேலையெல்லாம் நீங்கள் தான் சேர்த்து பண்ணுற மாதிரி இருந்திருக்கு, ரொம்ப கஷ்டம். ஏதோ நீங்கள் சமாளிச்சிட்டிங்க என்ன. அந்த வகையில் இப்போ இந்த சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் உத்தியோகத்தில் ஒரு வேலை பளு கொஞ்சம் கண்டிப்பாக குறையுங்க. அதனாலே உங்களுக்கு மனசில் ஒரு நிம்மதி இருக்கும். அடுத்தபடியாக அந்த உத்தியோகத்திலே ஒரு சிறப்பான உயர்வுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. தொழில் வியாபாரம், ஏன்னா இந்த தொழில் வியாபாரம் இதெல்லாம் வந்து செவ்வாய் பகவான் தான் ஆட்சி. என்ன அந்த செவ்வாய் பகவான் இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு பாதையை காமிப்பார். இது வரைக்கும் ரொம்ப குழப்பத்தை கொடுத்துட்டார். கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனை, வாடிக்கையாளர்கிட்ட பிரச்சனை, அந்த தொழிலை எப்படா நடத்துறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் இப்போ விலகி ஒரு மனசில் ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருக்கும். இப்படி பண்ணினா வெற்றி அப்படின்னு உங்களுக்கு இப்போ தான் புரியும். அதை அற்புதமாக நிகழ்த்தி ஒரு முன்னேறத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பார்.
அடுத்தது சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும் இல்லத்தில். ரொம்ப நாளாக திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். அதேமாரி புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அந்த மங்களக்காரகன் மகர ராசியில் உச்சம் அடைஞ்சு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மங்களக்காரகன் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சுபகாரியம் இல்லத்தில் நடைபெறும். அந்த காரியத்தினாலே உங்களுக்கு சில நன்மைகள் காத்திருக்கு. மற்றபடி எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு இருந்து வந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். அதாவது சூரியனை கண்ட பனித்துளி போல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். நீங்கள் ஒவ்வொரு வேலைகளையும் நுணுக்கமாக செஞ்சுக்கிட்டு வாங்க, அதுக்கு உண்டான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி உடன்பிறப்புகளின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மகர ராசியில் உச்சமடைந்த செவ்வாய் அற்புதமான சில பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி குடும்பம் ஒற்றுமையாக கண்டிப்பாக இருக்கும். மனதில் ஒருவித நம்பிக்கை குடிகொள்ளும். ஆக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. இந்த சின்ன பரிகாரம் பண்ணினாலே உங்களுக்கு இந்த மகர ராசியில் உச்சமடைந்த செவ்வாய் அருமையான உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை நான் மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.